வணக்கம் மக்களே, MoneyNadu யூடியூப் சேனல் உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறது. இன்னைக்கு மார்க்கெட் அப்டேட்டோட நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா NIFTY fifty index, மெயினான Index நம்ம பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஆல் டைம் ஹைகெல்லாம் ரீச் பண்ணிட்டு இருந்தாலுமே ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கெயின் ஆகி ஆல் டைம் ஹையெல்லாம் ரீச் பண்ணாலுமே அந்த மொமெண்டம் தக்க வச்சுக்க முடியாம கொஞ்சம் லோவா தான் NIFTY fifty வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இது பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தெட்டு புள்ளி இருபத்தி அஞ்சு பாயிண்ட் கெயின் ஆகி பாயிண்ட் பிப்டீன் பர்சன்டேஜ் கெயினோட இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்குது. அடுத்ததா நம்ம நிஃப்டி பார்க்க போற Index வந்து பாத்தீங்கன்னா நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டி Index. இது பாத்தீங்கன்னா ஒரு ஐநூத்தி பதினாறு பாயிண்ட் வந்து நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆகி பாயிண்ட் சிக்ஸ் நைன் பர்சன்டேஜ் வந்து டவுன்ல இருக்குது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா Nifty mid cap one fifty index. இந்த Index பாத்தீங்க அப்படின்னா point five two percentage down ஆகி, அதாவது பாயிண்ட் பாத்தீங்க அப்படின்னா hundred and fourteen point seven five அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் க்ளோஸ் ஆயிருக்கு, நெகட்டிவா தான் க்ளோஸ் ஆயிருக்கு. இதுக்கடுத்து இருக்கக்கூடிய Index பாத்தீங்க அப்படின்னா Nifty small cap two fifty index. இந்த இண்டெக்ஸுமே வந்து one point one one percentage வந்து டவுன்ல தான் க்ளோஸ் ஆயிருக்குது. பாயிண்ட்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து டூ not five point வந்து டவுன் ஆயிருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய Index பாத்தீங்க அப்படின்னா Nifty micro cap two fifty. இந்த Index பாத்தீங்க அப்படின்னா one point two eight percentage நெகட்டிவ்ல close ஆயிருக்குது. அடுத்து நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய Index பாத்தீங்க அப்படின்னா நிஃப்டி டோட்டல் மார்க்கெட் Index. இது வந்து நிஃப்டியில இருக்கக்கூடிய, அதாவது என்எஸ்இல இருக்கக்கூடிய செவன் ஃபிஃப்டி ஸ்டாக்ஸ் கம்பைன் பண்ணி இருக்கக்கூடிய இந்த index Nifty total market index. இது பாத்தீங்கன்னா around point two three percentage லோல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்த Index, இந்தியன் இண்டெக்ஸ்ல மேஜரா இருக்கக்கூடிய இண்டெக்ஸஸ்லாம் நம்ம எல்லாம் பார்த்தாச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியை தவிர மற்ற எல்லா இண்டெக்ஸுமே வந்து நெகட்டிவ் சைன்ல தான் க்ளோஸ் ஆயிருக்குது. NIFTY fifty மட்டும்தான் ஒரு thirty eight point two five percentage point gain ஆகி பாசிட்டிவ் எண்டில் க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ பாத்தீங்க அப்படின்னா NIFTY fifty இன்னைக்கு வந்து ஆல் டைம் ஹை போயிருக்கு. ஆல் டைம் ஹை போனதுக்கான ரீசன் பாத்தீங்க அப்படின்னா யூஎஸ்ஏ ஃபெடரல் ரிசர்வ் வந்து ரேட் கட் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப நாளா எதிர்பார்த்த இந்த ரேட் கட்டுங்கிறது இந்த மாசம் வரும், அடுத்த மாசம் வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே வந்தாங்க நியூஸ். பட் ஃபைனலா பாத்தீங்க அப்படின்னா அவங்க சொன்ன மாதிரியே செப்டம்பர் மந்த்ல தான் வந்து ரேட் கட்டுங்கிறது சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி செப்டம்பர் மந்த்ல வந்து ரேட் கட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு ரேட் கட்ங்கிறது நடக்குங்கிறது தெரியும். ஆனா எல்லாரும் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா இருபத்தஞ்சு பாயிண்ட் தான் கட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ஃபெடரல் ரிசர்வ் வந்து ஒரு படி மேலேயே போய் ஐம்பது பாயிண்ட் வந்து கட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஐம்பது பாயிண்ட் கட் பண்ணதுக்கான காரணம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது பொலிட்டிக்கலா எல்லாரும் சொல்லக்கூடிய ரீசன் பாத்தீங்க அப்படின்னா யூஎஸ்ல வந்து எலெக்ஷன் நடக்குது. அந்த எலெக்ஷனை பேஸ் பண்ணி தான் இந்த ரேட் கட்டுங்கிறது வந்து ரொம்ப அக்ரெசிவா ஐம்பது பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. இது பொலிட்டிக்கலா அந்த ரீசன் இருந்தாலுமே ஃபெடரல் ரிசர்வ் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய சில மாச டேட்டாவை வச்சு இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா பணவீக்கம் வந்து அவங்களுக்கு கண்ட்ரோல்ல இருக்குது. பிளஸ் குரோத் வந்து ஸ்லோ டவுன் ஆயிருக்குது. இந்த ஸ்லோ டவுன் ஆன குரோத்தை வந்து நார்மலைஸ், அதாவது ஒரு ஸ்டேபிளான குரோத்துக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரேட் கட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரேட் கட்டுங்கிறது பாத்தீங்க அப்படின்னா குளோபலி எல்லா மார்க்கெட்டையும், எல்லா ஈக்விட்டி மார்க்கெட்டையும் வந்து கண்டிப்பா இம்பாக்ட் பண்ணும். எஸ்பெஷலி நம்மள மாதிரி இருக்கக்கூடிய ஒரு எமர்ஜிங் எக்கானமியா இருக்கக்கூடிய கண்ட்ரீஸுக்கு வந்து கண்டிப்பா வந்து இம்பாக்ட் பண்ணும். அதோட காரணத்தினாலதான் வந்து இந்த நிஃப்டிங்கிற Index வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆல் டைம் ஹையான இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி பதினொன்று வரைக்கும் போனுச்சு. இருந்தாலும் அந்த மொமெண்டம் வந்து தக்க வச்சுக்க முடியல. அதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா ப்ராஃபிட் புக்கிங். இந்த ப்ராஃபிட் புக்கிங் நடந்தனாலதான் வந்து ஆல் டைம் ஹையை வந்து நிஃப்டி பிப்டியால தக்க வச்சுக்க முடியல. பிளஸ் இந்த ரேட் கட்டுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா டாலரை வந்து வீக்கன் ஆகும். டாலர் வீக்கனிங் ஆகுறனால பாத்தீங்க அப்படின்னா டாலரை பாரோ பண்ணக்கூடிய லோ இன்ட்ரெஸ்ட் ரேட்ல பாரோ பண்ணக்கூடிய பாசிபிலிட்டிஸ் வந்து அமையும். இது பாத்தீங்க அப்படின்னா கேபிட்டல் ஃப்ளோ, அதாவது கம்பெனிகள்ல பணம் இன்வெஸ்ட் பண்றதுங்கிறது வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இது வந்து ஆட்டோமேட்டிக்கா மார்க்கெட்டோட குரோத்தை வந்து இம்பாக்ட் பண்ணும். எப்பயுமே பாத்தீங்கன்னா இந்த ரேட் கட்டுங்கிறது வந்து அமெரிக்கா மார்க்கெட்ல இருக்கக்கூடிய ஒரு Index S and P five hundred, இந்த Index பேஸ் பண்ணி பார்க்கும்போது ரேட் கட் நடக்கும் போது எல்லாமே வந்து இந்த Index வந்து ஒரு பாசிட்டிவ் சைன் தான் காட்டியிருக்குது, குரோத் தான் காட்டியிருக்குது. அதனால கண்டிப்பா இன்னைய தேதிக்கு வந்து குளோபல் மார்க்கெட்டோட ஒரு பிளாட்டான ஒரு இதுல இருந்தாலுமே நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆனாலுமே லாங் டேர்ம்லங்கிறப்போ இந்த ரேட் கட்டுங்கிறது வந்து கண்டிப்பா ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு இம்பாக்டை கொடுக்கக்கூடியதுதான். பிளஸ் இதை தொடர்ந்து எல்லாருமே என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா நம்ம இந்தியால இருக்கக்கூடிய ஆர்பிஐயும் வந்து அதோட ரேட் கட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. இவங்க முன்னாடி எல்லாருமே என்ன திங்க் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் இந்த ரேட் கட்டுங்கிறது இந்தியால நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, ஆர்பிஐ பண்ணக்கூடிய இந்த ரேட் கட். இப்போ யூஎஸ் மார்க்கெட்ல ஐம்பது பாயிண்ட் ரேட் கட் பண்ணனால நம்ம எல்லா எக்கானமியுமே வந்து டாலரோட லிங்க் பண்ணி இருக்கிறனால ஆர்பிஐயும் வந்து ரேட் கட் அனௌன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க. இது டிசம்பர்ல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது மாதிரி தெரியுது. இது பண்றதுக்கான காரணங்கள் நிறைய இருக்கு. அதுல ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா கோவிட்டுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா செலவு பண்ணக்கூடிய அளவு வந்து குறைஞ்சிருக்கு. இதனால மார்க்கெட்ல வந்து லிக்விடிட்டி வந்து கம்மியா தான் இருக்குது. பிளஸ் எஸ்பெஷலி இப்ப பாத்தீங்கன்னா இந்த குவார்டர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது கியூ த்ரீ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கியூ த்ரீ குவார்டர்ல பாத்தீங்க அப்படின்னா கார்களோட விற்பனை வந்து குறைஞ்சிருக்கு. பிளஸ் வந்து அதோட இன்வென்ட்ரி ஸ்டாக் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதே மாதிரி மற்ற பொருட்களோட விற்பனையும் வந்து குறைஞ்சிருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பணவீக்கம் வந்து ஒரு முக்கியமான காரணமா இருக்குது. பிளஸ் நம்ம உள்நாட்டுல இருக்கக்கூடிய நுகர்வோரோட நுகர்வும் தன்மை வந்து குறைஞ்சிருக்குது. இந்த காரணத்தினால ரேட் கட்டிங் வந்து நமக்கு முன்கூட்டியே வர்றதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த குவார்டர்ல சப்போஸ் அந்த ரேட் கட் வந்து வந்தா ரூரல் கன்செப்ஷன்ல லிங்க்ல இருக்கக்கூடிய நிறைய செக்டார்ஸ் அண்ட் ஸ்டாக்ஸ் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்குது. எஸ்பெஷலி நம்ம பார்த்தோம் அப்படின்னா F M C G sector and two wheeler segment வந்து இதுல நல்லாவே பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அடுத்ததா நம்ம பார்க்கும்போது வந்து சிட்டி ஏரியால சிட்டி ஏரியா ஓரியன்டா இருக்கக்கூடிய வந்து ஸ்டாக்ஸ் செக்டார்ஸ்லாம் வந்து பெருசா பர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அது நார்மலா தான் இருக்குது. இதுக்கு காரணமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்தியா ஷேர் மார்க்கெட்டுங்கிறது வந்து உலக சந்தையோட ஒரு லிங்க்ல தான் இருக்குது. பிளஸ் வந்து உலக சந்தையில வந்து பணவீக்கத்தை கட்டுப்படுத்தணும், அது மாதிரி பல காரணங்கள் இருக்குது. அந்த காரணத்தினாலதான் வந்து சிட்டி ஓரியன்டா இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து ஆவரேஜா பர்ஃபார்ம் தான் பண்ணும். அதே மாதிரி இப்ப எல்லாரும் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்திய பங்கு சந்தையில கரெக்ஷன் இன்னைக்கு வருது, நாளைக்கு வருது, அடுத்து வந்துடும், என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பா வரும் அப்படிங்கிறாங்க. கரெக்ஷன் கண்டிப்பா வரும், ஆனா எப்போ வரும்னு யாராலையும் சொல்ல முடியாது. கரெக்ஷன் நல்லதா கெட்டதா கேட்டீங்கன்னா கண்டிப்பா நல்லதுதான். ஏன்னா கரெக்ஷன் நடந்தாதான் நல்ல வேல்யூவேஷன்ல சில ஸ்டாக்ஸ் எல்லாம் வரும். எகைன் அந்த ஸ்டாக்ஸ்ல வந்து எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அது குரோத்துக்கு கொண்டு போகும். இந்த கரெக்ஷன்ங்கிறது ஏன் கண்டிப்பா வரும்னு எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னா உலக சந்தையோட பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்காக இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன், இந்த உக்ரைன் ரஷ்யா வார், இந்த மாதிரி வார்ஸ்னாலையுமே வந்து இந்த கரெக்ஷன்ஸ் வந்து நடக்கலாம். பிளஸ் வந்து கமாடிட்டியில வந்து பிரைஸ் வாலட்டிலிட்டி வந்து நிறைய இருக்குது, ஏத்த இறக்கம் இருந்துகிட்டே இருக்கு. இதோட காரணமாகவும் இந்த கரெக்ஷன் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஒரு கரெக்ஷன் நடந்தா இந்திய பங்கு சந்தையில ஏதாவது பாதிப்பு இருக்குமான்னு கேட்டா டெம்பரவரியா பாதிப்பு இருக்கும். ஆனா அந்த பாதிப்புங்கிறது வந்து நம்மள மாதிரியான ஒரு மேக்ரோ எக்கனாமிக் ஃபண்டமெண்டல் கொண்ட ஒரு நாட்டுக்கு வந்து அந்த கரெக்ஷன்ங்கிறது லாங் டேர்ம்ல ஒண்ணுமே இல்லாம போயிடும். நம்ம லாங் டேர்ம்ல ஒரு குரோத் நோக்கி தான் போக போறோம். அடுத்தது நம்ம பாத்தீங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் வந்து வோடபோன் ஐடியா கேஸ் ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா வோடபோன் ஐடியா, ஏர்டெல் இந்த மாதிரி டெலிகாம் நெட்வொர்க் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏஜிஆர் ரெவன்யூ அப்படிங்கிற ஒரு ஃபீஸ் வந்து அவங்களுக்கு பே பண்ணுவாங்க இயர்லி பேசிஸ்ல, ஆனுவல் பேசிஸ்ல. இந்த ஏஜிஆர்ங்கிறது பாத்தீங்க அப்படின்னா அட்ஜஸ்டட் கிராஸ் ரெவன்யூ. இந்த adjusted gross revenue fees model வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு revenue share revenue share sharing model அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெவன்யூ ஷேரிங் மாடல் வந்து எதுக்கு பிட்வீன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா டெலிகாம் ஆபரேட்டர்ஸ் வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகாம் கம்யூனிகேஷன் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடியதுதான். இந்த ஏஜிஆர் மேக்சிமம் மெயினா ரெண்டு காம்போனன்ட் இருக்குது. இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்பெக்ட்ரம் யூசேஜ் சார்ஜஸ். ஒரு டெலிகாம் ஆபரேட்டர் வந்து ஸ்பெக்ட்ரமை எந்த அளவுக்கு யூஸ் பண்றாங்களோ அதுக்கான சார்ஜஸ் வந்து ஒரு பர்சன்டேஜும், பிளஸ் வந்து இந்த ஸ்பெக்ட்ரம் லைசன்ஸை வந்து அவங்க ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறதுக்காக ஒரு பர்சன்டேஜ் சார்ஜஸும் வந்து இந்த ரெண்டையும் சேர்த்து வந்து அவங்க ஏஜிஆர் வந்து பே பண்ணுவாங்க. இதுல இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா வோடபோன் ஐடியா அண்ட் ஏர்டெல் இது பா இவங்க பாத்தீங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்ல வந்து இந்த ஃபீஸ் வந்து அவங்களுக்கு குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெட்டிஷன் மாதிரி ஒரு ஆபெக்ஸ் பெட்டிஷன் மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டாங்க. அதோட கால்குலேஷன் ரீ கம்ப்யூட்டேஷன் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டிருந்தாங்க. இதை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா கேன்சல் பண்ணி டிக்ளைன் பண்ணிருக்காங்க. இந்த டிக்ளைன் பண்ண ரீசன்னால பாத்தீங்க அப்படின்னா வோடபோன் வோடபோன் ஸ்டாக் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு இன்னைக்கு மட்டுமே வந்து வோடபோன் ஐடியா ஸ்டாக் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மட்டுமே வந்து பத்தொன்பது புள்ளி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து டவுன் ஆயிருக்குது. இது வந்து ஒரு ஹியூஜான டவுன்ஃபால் தான். ஏன்னா வோடபோனோட ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் கொஞ்சம் வீக்கா தான் இருக்குது. இருந்தாலும் நிறைய பேர் இந்த வோடபோன் ஐடியா ஸ்டாக் வந்து ஒரு இன்ட்ராடேக்கு வந்து ஒரு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது என்னைக்குமே வந்து ஒரு டைம் பாம்பை கையில வச்சிருக்கிறதுக்கு சமம் தான் வோடஃபோன் ஐடியா ஸ்டாக்ஸ் வந்து நம்ம ஹோல்ட் பண்றது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது வந்து ரயில்டெல். ரயில்டெல் கார்பரேஷனோட ஒரு இது. இந்த ரயில்வே கம்பெனிஸ் பாத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டூ இயர்ஸ்ல வந்து three hundred forty eight percentage வந்து குரோத் வந்து காட்டியிருக்காங்க. இது பாத்தீங்க அப்படின்னா பெஞ்ச் மார்க்கா இருக்கக்கூடிய சென்செக்ஸ் வந்து லாஸ்ட் டூ இயர்ஸ்ல வந்து ஃபார்ட்டி பாயிண்ட் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் வந்து குரோத் வந்து காமிச்சிருக்காங்க. இருந்தாலுமே பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த ரயில்வேஸ் ரிலேட்டடா இருக்கக்கூடிய கம்பெனிஸ் மட்டுமே முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பர்சன்டேஜ் வந்து குரோத் வந்து காட்டியிருக்கிறாங்க. இதுல நவரத்னான்னு சொல்லக்கூடிய இந்த பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்ல இருக்கக்கூடிய இந்த ரயில்டெல் கார்பரேஷன் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது கோடிக்கான ஒரு ஆர்டர் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது இந்த செப்டம்பர் மாசத்துல ரயில்வே கம்பெனிகளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மூணாவது ஆர்டரா வந்து இருக்குது. இந்த ரீசன்னால பாத்தீங்க அப்படின்னா பிஎஸ்யூ பங்குகள் ஒரு மொமெண்டமா லாஸ்ட் ஒரு ஆறு மாசத்துல ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன் வந்து கொடுத்திருக்கிறாங்க. லாஸ்ட் டூ இயர்ஸ்லயுமே பார்க்கும்போது அது ஒரு நல்ல ரிட்டர்னா தான் இருக்குது. இதை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் இருக்குமாங்கிறது நம்ம பார்க்கணும். என்னதான் இன்னைக்கு ஆர்டர் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருந்தாலுமே இன்னைக்கு வந்து பார்க்கும்போது வந்து ஒரு ரயில்டெல் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து பெருசா ஒரு குரோத் எதுவுமே காட்டல. அது வந்து two point nine three percentage தான் வந்து டவுன் ஆயிருக்கு இன்னைக்கு. இதுக்கான காரணமா பார்க்கும்போதும் அதோட வேல்யூவேஷன் வந்து அதிகமாக தான் இருக்குது. பி ரேஷியோஸ்லாம் வந்து செவன்டி எபவ் போயிட்டு. அடுத்ததா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Bajaj housing finance. Bajaj housing finance வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோர் டேஸ் முன்னாடி தான் வந்து ஐபிஓ வந்து லிஸ்ட் பண்ணாங்க. இதோட ஐபிஓ பிரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா எழுபது ரூபாய்க்கு வந்து இருந்தது. இது லிஸ்ட் ஆன அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நூத்தம்பது ரூபாய்க்கு வந்து லிஸ்ட் ஆச்சு. இது லிஸ்டிங் கெயின் மட்டுமே பார்த்தா நூத்தி பதினாலு புள்ளி இருபத்தி எட்டு சதவீதம் வந்து லிஸ்டிங் கெயினா இருக்குது. அடுத்த நாள் செகண்ட் டே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து கெயின் ஆகி நூத்தி அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் இந்த வந்து பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸ் வந்து போனுச்சு. இருந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கெயின் ஆன ஒரு மொமெண்டம் வந்து அதால தக்க வச்சுக்க முடியல. புதன்கிழமை அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாலு புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதம் பாயிண்ட் வந்து நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆனிச்சு. அதாவது க்ளோசிங் பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி மூணு ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து க்ளோஸ் ஆகிருந்துச்சு. அதை தொடர்ந்து இன்னைக்குமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு புள்ளி எட்டு சதவீதம் வந்து டவுன் ஆயிருக்கு. பதிமூணு ரூபா ஐம்பத்தி நாலு பைசா குறைஞ்சு நூத்தி அறுபது ரூபா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. மோஸ்ட்லி என்ன நடக்குதுன்னு பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ப்ராஃபிட் புக் பண்ணி வெளியே வர்றாங்க. லிஸ்டிங் கெயினை எடுக்கிறதுக்காக புக் பண்ணி வெளியில வர்றாங்க. அதோட காரணத்தினாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பஜாஜ் ஹவுசிங் பினான்ஸ் வந்து டவுன் ஆயிருக்கு. இந்த ஸ்டாக் வந்து நம்ம இப்ப கன்சிடர் பண்ணலாமான்னு கேட்டா வெயிட் பண்ணணும். ஏன்னா இதோட ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் வந்து இனிமேதான் தெரியும். ஒரு குவார்டர் அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு குவார்டர் ரிசல்ட் வந்தாதான் இந்த ஸ்டாக் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணும், இதோட ஃபியூச்சர் என்னங்கிறது நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா என்எஸ்சி என்எஸ்சி பத்தி தான் பார்க்க போறோம். National stock exchange. National stock exchange பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட போனஸ் ஷேர் இஷ்யூவிங்க்கு வந்து ஃபைனல் ரெக்கார்ட் டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது பாத்தீங்க அப்படின்னா நவம்பர் டூ, அதாவது அக்டோபர் ஃபோர்த்ல இருந்து நவம்பர் டூ வரைக்கும் யாரெல்லாம் வந்து இந்த நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஷேர் வந்து ஹோல்ட் பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து போனஸ் ஷேர் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அது ஒன் இஸ்ட் ஃபோர். ஒரு என்எஸ்சி ஷேர் வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நாலு என்எஸ்சி ஷேர் வந்து லிஸ்ட் அவங்க போர்ட்ஃபோலியோல வந்து சேஞ்ச் ஆயிரும். இதுதான் இன்னைக்கோட அப்டேட். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம Fed Rate Cut plus வந்து நம்ம மார்க்கெட்டோட ஃபிஃப்டியோட நிலவரம் பிளஸ் வந்து யூஎஸ் Fed Rate Cut பண்ணதை பத்தி பிளஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து வோடபோன் ஐடியா வந்து அவங்களோட பெட்டிஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க, கேஸ் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதோட காரணமா அது வந்து அது பத்தொன்பது சதவீதம் வந்து டவுன் ஆயிருக்கு. பிளஸ் வந்து ரயில்வே ஸ்டாக்ஸ்லாம் வந்து அடுத்தடுத்த ஆர்டர்ஸ் வந்து நியூ ஆர்டர்ஸ் வந்து சின்ன சின்னதா ஆர்டர்ஸ் வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இது வந்து அந்த ரயில்வே ஸ்டாக் கூடிய மொமெண்டம் வந்து அப்படியே தக்க வச்சுக்கிறதுக்கு உதவுமாங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணி பார்க்கணும். அடுத்ததா பார்த்தோம்னா புதுசா லிஸ்டான இந்த பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸோட ஃபியூச்சர் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம அடுத்தடுத்து நம்ம அப்டேட் பண்ணி பார்க்கணும். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ வந்து நம்ம இதோட க்ளோஸ் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இதே மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் கண்டென்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.